ஹலோ வீவர்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா 2024ஆம் ஆண்டு மொத்தம் 243 திரைப்படங்கள் வெளிவந்திருக்கு. இந்த 243 திரைப்படங்களில் நம்ம எந்த படத்தை பார்த்தே தீரணும், அதாவது கண்டென்ட் வைஸாவோ திரைக்கதை வைஸாவோ பர்ஃபெக்டாக இருக்கிற திரைப்படங்களை மட்டும் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த திரைப்படம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் ஃபீல் கிடைக்கும். ஸோ வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். நாம் இப்போ முதல்ல பார்க்க போகிறது பைரி. இந்த படம் 2024 இப்படி ஒரு படம் வந்ததே யாருக்குமே தெரியாது. ஆனால் இது ஒரு செம்ம விறுவிறுப்பான படங்க. புறா பந்தயத்தை மையமாக வச்சு எடுத்த இந்த படம் எந்த இடத்துலையுமே போர் அடிக்காம படம் இப்படி தாண்டா எடுக்கணும் அப்படின்ற மாதிரி விறுவிறுவிறுன்னு போகும். இப்படம் இப்போவும் அமேசான் ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. டைம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜே பேபி அப்படின்ற ஒரு படம். இந்த படம் பார்த்தீங்கன்னா அட்டகத்தி தினேஷ் மற்றும் ஊர்வசி நடிப்பில் உருவான படம் தான் ஜே பேபி. பா ரஞ்சித் தயாரிப்பில் வெளிவந்த ஒரு அழகான ஒரு எமோஷனல் ட்ராமா தான் இந்த படம். கண்டிப்பாக இந்த படத்தை வந்து ஒரு எமோஷனல் அல்லது ஒரு Entertainment விரும்புகிறவங்க கண்டிப்பாக பார்க்கலாம். ஒரு ஒர்த்தபுளான மூவி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடக்குப்பட்டு ராமசாமி. இந்த படம் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா கடவுள் பேரில் பல தில்லுமுள்ளு செய்து மக்களை ஏமாற்றி பழக்கும் சந்தானம் சந்திக்கிற பிரச்சனை தான் இந்த படத்தோட ஒரு கதை. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடியான ஒரு திரைப்படங்க. காமெடி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு இப்போ கலகலன்னு சிரிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த படம் பார்த்தீங்கன்னா அதோ முகம். நீங்கள் 2024 இப்படி ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படத்தை பார்த்தே இருக்க மாட்டீங்க. இந்த அதோ முகம் அப்படின்ற படம் ரொம்ப ப்ரொமோஷன் பண்ணதால தான் அதிகமாக யாருக்கும் தெரியாமல் போச்சு. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான சஸ்பென்ஸ் த்ரில்லர் திரைப்படம் தான் அதோ முகம். போதிய தர்க்க நியாயங்கள் கூடிய ஒரு நம்பகமான ஒரு திருப்பங்களோட கொண்ட ஒரு கவனத்தை அதிகமாக நம்மளை ஈர்க்கக்கூடிய ஒரு படம் தான் அதோ முகம். இது ஒரு சஸ்பென்ஸ் நிறைந்த கதை. நீங்கள் இதை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நொடி. இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப மர்மங்கள் நிறைந்த படம். இது சஸ்பென்ஸ் த்ரில்லர் கிடையாது, இது ஒரு கிரைம் த்ரில்லர். கிரைம் த்ரில்லர் ஜானரில் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த ஒரு நொடி இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன் இந்த ஒரு நொடி அப்படின்னு இதுக்கு டைட்டில் வச்சிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு கிளைமேக்ஸில் தெரியும். அந்த அளவுக்கு விறுவிறுவிறுன்னு இந்த படத்தை கொண்டு போயிருப்பாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம லிஸ்ட்டில் பார்க்குறது என்ன பார்த்தீங்கன்னா மகாராஜா. ஆக்டர் விஜய் சேதுபதியில் தன்னோட வீட்டில் லட்சுமி அப்படின்ற ஒரு குப்பை தொட்டியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த குப்பை தொட்டியிலிருந்து கதை அப்படியே பல திருப்பங்களோட அவ்வளோ மர்மங்கள் நிறைந்த ஒரு கதையாக இது போய்கிட்டே இருக்கும். இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா அசத்தலான திரைக்கதை, அற்புதமான நடிப்பு, மர்மங்களை முடிச்சுதான் அந்த படம். ஸோ மிரட்டலான மேக்கிங்கு, தரமான படம், கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம கடைசியாக பார்க்க போகிற படம் என்ன தெரியுமா? போகும் இடம் வெகு தூரம் இல்லை. இந்த படத்தை பற்றி நான் சொல்லி தான் தெரியல. அவ்வளோ ஒரு பக்காவான படம். ஒரு அறிமுக இயக்குனர் எடுத்த படம் மாதிரியே இது இருக்காது.
அந்த அளவுக்கு ஒரு எங்கேஜிங்காக கொண்டு போயிட்டே இருக்கும். அதுலேயும் கருணாஸோட அந்த லாஸ்ட் நடிப்பெல்லாம் வேற லெவலில் இருக்கும். இந்த படத்தோட கதையை சொல்லி நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல. ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபீல் குட் மூவி இது. 2024 வெளிவந்த ஒரு மிகப்பெரிய ஃபீல் குட் மூவி. ஆனால் இது வசூல் ரீதியாக பெரிய கலெக்ஷன் எடுக்கலை. இப்போவும் இது அமேசான் ஓடிடியில் அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த போகும் இடம் வெகு தூரம் இல்லையே பார்த்தே ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பக்காவான ஒரு ஸ்க்ரீன் பிளே கொண்ட ஒரு மூவி. ஓகேங்களா? ஸோ இந்த வரைக்கும் நான் சொன்ன படங்கள்லாம் எப்படி இருந்து நீங்கள் கமெண்ட்ல பார்த்துட்டு நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ரெண்டாவது பார்ட்டு வேணுமா அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.